Vijay அவர்களுடைய ஆதரவாளர்கள் யாரும் வந்து செருப்பை தூக்கி வீச மாட்டாங்க.
ம்.
இது வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போறாரு அப்படிங்கறத அவங்க கட்சிக்குள்ளேயே ஆட்கள் கூட ஸ்பையா வச்சு டிஎம்கே வந்து ஒர்க் பண்ணலாம்.
அவங்க கேட்கலாம்.
நீங்க பார்த்தா தெரியும், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது சிபிஐ வழக்கு ஒன்று இருக்கு.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் BJP
ரீசெண்டாக ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டா டிஎம்கே வந்துட்டு இதை வந்து பெருசா யாரும் பேசக்கூடாது, நெகட்டிவிட்டி வரக்கூடாதுன்ற மாதிரி வந்துட்டு
விஜய் இதுக்கு வந்து 40 பேர் இறந்ததுக்கு விஜய் காரணம்னு யாருமே இங்க சொல்லல.
சொல்லல. ம்.
ஆனா விஜய்,
ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the grey. Sir வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் ஆக்சுவலி இப்போ வந்து கரூர் தவெக பிரச்சாரத்தில் வந்துட்டு அதுதான் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இது அந்த பிரச்சாரத்தில் வந்துட்டு செருப்பு தூக்கி போடுற மாதிரி வீடியோ வந்து இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா வந்துட்டு இந்த பிரச்சாரத்தில் வந்துட்டு டிஎம்கே வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணல, ஸோ அவங்க மேலே தப்பு இல்லைன்னு மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அந்த செருப்பு தூக்கி வீசினது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக வந்து அந்த ஊருக்கு வந்து செந்தில் பாலாஜி எம்எல்ஏவா இருக்காருன்னா அவரோட சப்போர்ட்டர்ஸ் சில அவர் வந்துட்டு மேபி பிளான் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து இந்த விஷயம் வந்துட்டு இது பண்ணுவாங்க, கடந்து போவாங்க?
நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி.
ம்.
அதாவது ஒரு விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள் யாரும் வந்து செருப்பை தூக்கி வீச மாட்டாங்க.
ம்.
இதை வந்து செந்தில் பாலாஜி பேசுறப்ப சொன்ன பிரஸ் மீட்ல பேசுறப்ப சொல்லியிருந்தாரு, இல்லைங்க ஒருத்தவங்க மயக்க போட்டு கீழே விழுந்துட்டு இருக்கிறாங்க, அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காக தான் செருப்பை தூக்கி அடித்து பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு.
ம். ஆமா.
அது ஏத்துக்கக்கூடிய வாதம்லாம் கிடையாது, அது வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க இந்த வாதத்தை.
ஆமா, ஆமா. ம். ம்.
இன்னொரு ஆங்கிள் நீங்க பார்க்கணும் என்னன்னா, கரூரை பொறுத்தளவுக்கு அது வி செந்தில் பாலாஜியின் கோட்டை.
ம். கோட்டை.
ஸோ அதை வந்து அவரை மீறி எதுவுமே நடக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அண்ட் செந்தில் பாலாஜி அவருடைய நீங்க ப்ரீவியஸ் ரெக்கார்ட்லாம் விட்டுருங்க.
ம்.
இப்போ அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தார்.
ஆமா.
அந்த ஜெயிலுக்கு போய் ஒரு வருஷம் வந்து அவர் ரிமாண்ட்ல இருந்தாரு, பெயிலே கிடைக்கல.
அங்க இருந்தார். ஆமா. ம். ம்.
ரொம்ப போராடி பெயில் கிடைச்சி கூட்டு வந்தாங்க. அவர் பெயில்ல இருந்து வெளியே வந்ததுமே ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் உள்ள இருந்திருக்காரு.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
வெளியே வந்ததும் அவர் பண்ண முதல்ல என்ன சொல்லுங்க
என்னன்னு தெரியல.
தெரியல இல்லைங்களா, நேரா கட்சி ஆஃபீஸ் போயிட்டார், அவருடைய ஆஃபீஸ் போயிட்டார்.
ம்.
போயிட்டு அங்க உள்ள மக்கள் எல்லாரும் வந்து சந்திக்கிறாங்க.
ஓகே. ம்.
இதை சந்திச்சு எல்லாரும் வந்து துண்டு கொடுக்குறாங்க, அந்த மாலை போடுறாங்க, போடுறாங்க. எல்லா இடத்துல நான் விஷுவல பாக்குறேன், வெளியில பார்க்கும்போது ஒரு 100 பேர் மேல இருக்கிறாங்க.
ம். ஓகே.
எல்லாரையும் அவரு ஒவ்வொரு கிட்ட வந்தோடனே அந்த ஒரு பிளசன்ட் ஸ்மைல் கொடுத்து வீடியோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் அனுப்பிச்சு வைக்கிறார்.
ஆமா. ம்.
உங்களுக்கு ஒருத்தவன் ஜெயில வந்துட்டு இருந்திருக்கிறான், நான் பாக்குறோம் மெலிஞ்சு போயிட்டாருன்னா ஒல்லி ஆயிட்டாரு.
ஆமா, ஆமா. ஆமா, ரொம்ப ஒல்லியா. ஆமா.
அந்த ஒரு இடத்த அடைஞ்சு கிடக்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லாமே கிடைக்கல, பெயில் கிடைக்கலன்ற அந்த ஒரு மன உளைச்சல் எல்லாமே.
ம். ஆமா, ஆமா.
ஒருத்தவன் ஒரு வருஷம் உள்ள இருந்திருக்கான், வந்து வெளியே வந்ததுமே என்ன நினைப்பான், ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், கொஞ்சம் ரிலாக்ஸா தூங்கணும்.
ம். ஆமா.
இவருக்கு அதெல்லாம் இந்த நேரா போயிட்டாரு, அங்க கட்சி ஆஃபீஸ் போயிட்டாரு, வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல. ம். ம்.
So he always thinks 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 about politics.
Politics.
அந்த மாதிரி ஒரு ஆள், ஊறி போன மனுஷன், பாலிடிக்ஸ்ல ஊறி போன ஒரு ஆள்.
அந்த அளவுக்கு ஊறி போயிருக்காரு.
இப்ப இவர் கோட்டைக்கு வந்து இவரோட இடத்துல ஒரு கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அதே 3 நாளுக்கு முன்னாடி அதிமுக பிரச்சாரம் பண்றாங்க.
ஆமா, ஆமா.
அதிமுக பிரச்சாரத்தை ஒரு சம்பவம் நடக்கல, அவங்க வந்து எடப்பாடி அவர் பேசிட்டு போயிட்டாரு.
ஆமா.
எடப்பாடி இவர் அதிமுக ஆம்புலன்ஸ் இஷ்யூ வந்தது, அவர் நிப்பாட்டி கோவப்பட்டு கத்தி, யார் பண்ணி எங்க பார்த்து வர, புடிங்க புடிங்க அவன் என்ன அடிக்க அடிக்காதீங்க கொஞ்சம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாரு.
அப்ப கூட அந்த ஆம்புலன்ஸ் இஷ்யூலாம் வந்து. ஆமா. ஆமா.
சோ அந்த இடத்துல வந்து அவரை பத்தி பாட்டுலாம் பாடுறாரு, எல்லாம் செய்யறாரு.
ம்.
இது வந்து என்ன நடந்துட்டு இருக்கும் இப்போ ஜெனரலா ஒரு விஷயங்க, உளவுத்துறை அப்படிங்கிறது போலீஸ் மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க, கட்சிக்காரனும் வச்சிருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. அவங்க
இப்போ விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போறாரு அப்படிங்கறத அவங்க கட்சிக்குள்ளேயே ஆட்கள் கூட ஒரு ஸ்பையா வச்சு டிஎம்கே வந்து ஒர்க் பண்ணலாம், செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு தரலாம்.
கேட்கலாம். ம். ஆமா, ஆமா.
இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ண போறாரு, பாட்டு பாடி கிண்டல் பண்ண போறாரு, கரெக்டா பண்ண போறாரு, அசிங்கப்படுத்த போறாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த செருப்பு வீசின நபர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியல, it depends on investigation தான்.
ம். ம். இருக்கலாம். ம். ம். ஆமா, ஆமா.
ஆனா நீங்க ரெக்கார்ட் கேட்டு என்ன சொல்லுவாங்க அவரு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாருன்னா, சார் நான் வந்து அஜித் ரசிகன் சார், அவர் விஜய் சார், நான் செருப்பு தூக்கி போட்டேன் சார் அப்படின்றோம்.
ம். அவ்வளவுதான். முடிஞ்சிருச்சு.
நான் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன், பார்த்தேன் என் தலைக்கு எதிராக ஒருத்தர் நிக்கிறாரு, அது எனக்கு கோவம் வந்துச்சு, நான் செருப்பு தூக்கி போட்டேன்னு முடிச்சிடும்.
ஆ. ஆ. முடிச்சிடும்.
இது இன்னும் என்ன பிரதிபலிக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் விஜய ஒரு அரசியல் தலைவரா மக்கள் பார்க்கல, ஒரு சினிமா நபரா மட்டும் நடிகரா மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத இன்னும் ஆணித்தனமா பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஆமா.
சோ அந்த நீங்க நபரை கூப்பிட்டு விசாரிச்சா செந்தில் பாலாஜி அனுப்பின ஆளா இருந்தா கூட அவன் சொல்ல மாட்டான், அவன் சிம்பிளா அந்த ஆன்சர் கொடுத்துட்டு போயிடுவான்.
ம். ஓகே, ஓகே.
சோ அப்புறம் என்ன நம்மளை கேஸ் போடுவீங்க, கடந்து போக வேண்டியதான்.
அப்ப ஈஸியா கடந்து போயிடும் இல்லையா? ம்.
இன்னொரு விஷயம் இருக்குங்க, இப்ப 41 பேர் இறந்து போனது அந்த செருப்பு தூக்கி வீசுனதுனால மட்டும்தான் இறந்து போனாரு அப்படிங்கிற நேரட்டிவ் நம்ம செட் பண்ணவே முடியும்.
ம். அப்படின்னு சொல்ல முடியாது. ஆமா.
ஆனா இதை செட் பண்ண ட்ரை பண்றாங்க தவெக தரப்புல.
ம்.
நீங்க பார்த்தா தெரியும், எம்பியுடைய குழு வராங்க, வந்து பேசும் பொழுது கத்தியை வச்சு ட்ரெஸ்ஸை கிழிச்சாங்க அப்படின்னு.
ம். ம். ஆமா, ஆமா.
இதுக்கு என்ன பதில் சொல்றாரு செந்தில் பாலாஜி பாத்தீங்கன்னா, அப்படி கிழிச்சா ரத்தம் வந்திருக்கும்ல, எங்கேயாச்சும் அட்மிட் ஆயிருப்பாங்கல்ல, யார் வேணாலும் காட்டுங்க, நீங்க காட்டி ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, விசாரிங்கன்றார்.
ஆ.
அப்படி யாருமே அங்க இல்லை அப்படின்னு தெரியுது.
ஓகே.
ஆனா இன்னொன்னு, அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணவும் மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இது பிகம்ஸ் அ கிரிமினல் அஃபென்ஸ்.
ம். ஆமா, ஆமா.
கத்தி எடுத்து கிழிச்சு விட்டுருப்பா வரவன அப்படின்னு. ஏன்னா அவன் தான் ஓட்டு போடணும்.
ம்.
இது வந்து இன்னும் பெரிய தப்பான இம்பாக்டை கொடுத்துரும். இப்போ 40 பேர் இறக்கவே இறக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இறக்கவே இல்லைங்க விட்டுருங்க, கிழிச்சிட்டான் கத்தியை வச்சு, ஒருத்தனுக்கு டீப்பா கட்டு விழுந்துருச்சு, அப்ப அட்மிட் ஆனா வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ம். ம். ம்.
இப்போ இது ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா இதனை எதிர்கட்சி பெருசா எடுத்து விவாதம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ கத்தி எடுத்து யாரு கிழிச்சா,
ம். யார் எந்த ஆள் கிழிச்சாங்க, யார்?
யார் எந்த ஆள் கிழிச்சான், இது வேணும்னு கேட்டுருவாங்க.
ம்.
சரி, இது ஒரு பெரிய ரிப்போர்ட் பிரச்சனை வந்துடும்.
ஆமா. ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் கத்தி எடுத்து கிழிச்சிருக்கலாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆனா 41 பேர் இறந்து போனது எப்படி? இப்போ இதுதான் இந்த கேஸோடைய மூலதனம், முக்கியமான பாயிண்ட்.
ம். ஓகே.
போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க, அதுல இறந்து போன 41 பேரும் இறந்ததற்கான காரணம் ரெண்டு காரணம் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
ஒன்னு ஆஸ்பெக்சியா, மூச்சு திணற இறந்து போயிருக்காங்க.
ஓகே. திணறி. ம்.
அதுக்கு ஒருத்தர் ஒரு அம்மா சொன்னாங்க, பார்த்தா தெரியுங்க, கிளை தொங்கிட்டு இருந்தாங்க சார், கிளை உடஞ்சி கீழே விழுந்துருச்சு, விழுந்ததுல நேரம் ஜென்ரேட்டர் மேல விழுந்துட்டாங்க, ஒரு குழி பக்கத்துல இருந்துச்சு, குழிக்குள்ள விழுந்துட்டாங்க.
ம். ஓகே. ஓ. ம்.
ஸோ குழிக்குள்ள விழுந்தா இந்த போய் உழற ஃபோர்ஸ், அழுத்தம் இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்றது.
ஆமா.
Second dehydration.
Okay.
So நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, இது வந்து இது அரசியல் நேரத்தை உள்ள
ம். ஆமா, ஆமா. நைட்டோட நைட்டா ஏன் பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி வரலாம்.
ஏன் பண்ணாங்க அப்படின்ற கேள்வி இருக்கும் இல்லைங்களா? இதுக்கு அவங்க பண்ணி, ஏன்னா 2021 சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, கூட்ட நெரிசல்லையோ ஸ்டாம்பிட்லையோ இறந்து போனவங்க இருந்தாங்கனால் நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம பாடி தராதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ஓகே.
ஏன்னா இந்த ஸ்டாம்பிட் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணும்பொழுது அவங்க எப்படி இறந்தாங்கன்றது தெரிஞ்சா மட்டும்தான் அது இன்வெஸ்டிகேஷன் மூவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்.
ஆமா. ம்.
ஸோ அவங்க பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் பொழுது போஸ்ட்மார்ட்டத்துல அனைவருமே இறந்ததுக்கான காரணம் ரெண்டு காரணம், ஒன்று டீஹைட்ரேஷன், இன்னொன்று வந்து ஆஸ்பெக்சியா.
ஆமா.
இப்போ இந்த போஸ்ட்மார்ட்டம் வீடியோ ரெக்கார்டும் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு தரவு சொல்லுது.
ஓகே. ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்டின் படி இதுல வந்து வீடியோ ரெக்கார்டிங் எடுத்து வைக்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
சரி.
ஸோ அதுவும் எடுக்கப்பட்டிருக்கிறதாவும் ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்.
ஸோ அப்போ நீங்க எங்கேயுமே மறைக்க முடியாது இந்த கேஸை.
ஆமா, ஆமா.
இப்போ 41 பேர் இறந்து போனது எப்படின்றதா இந்த கேஸ்.
ம்.
இப்போ இந்த கேஸ் எஸ்ஐடி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, வீடியோ ரெக்கார்டிங் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா அவங்க ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வருவாங்க.
Okay sir. சரி, இப்போ வந்து தவெக வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டா வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு தான் வந்துட்டு இது பண்றாங்க. ஸோ அவங்க சிபிஐ விசாரணை வேணுன்றாங்கன்னா அவங்க மேல வந்து தப்பு இருக்கோ இல்லையோ அந்த மாதிரி இவங்க கேட்டாங்க இல்லையா, பட் உண்மையான ஒரு நியாயம் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும், நீதி வேணுங்கிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி நீங்க அதை பாக்குறீங்க? சிபிஐ விசாரணை வந்து இப்பயே வந்து இங்க இல்லாம அங்க வந்து விசாரணை பண்ணி ஜட்ஜ்மெண்ட் வேணுங்கிற மாதிரி கேட்கறதுக்கு என்ன ரீசனா இருக்கும் சார்?
ஓகே, ரெண்டு ஆங்கிள் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
விஜய் தரப்புல இருந்தோ தவெக தரப்புல இருந்தோ எங்களுக்கு ஒரு ஏஜென்சி மேல நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வந்து எனக்கு பண்ணா நல்லா இருக்கும்னு கேட்கறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அது முழுக்க முழுக்க அவங்க உரிமை, அது தப்பே சொல்ல முடியாது நம்மளால.
ஆமா. ம்.
ஆனா இவங்க ஏன் இதை கேட்கறாங்கன்றதுக்கும் ஒரு காரணம் வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா எங்க ஆளுங்கட்சி திமுக, நாங்க எதிர்கட்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
சோ நாங்க எதிர்கட்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனா எதிர்கட்சி எதிர்த்துட்டு இருக்கோம்.
இது ம்.
சோ எங்களுக்கு ஆதரவான இல்லை எங்களுடைய நியாயமான கோரிக்கையோட அவங்க எடுத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்துல நான் இருக்கிறேன்.
ஓகே.
ஸோ சிபிஐ நான் மாற்ற சொல்லி கேட்கறேன்றது இவங்களுடைய ப்ராப்பரான உரிமை, அதை நம்ம தப்பே சொல்ல முடியாது.
ஆமா ஆமா. ம்.
ஆனால் இதை சிபிஐக்கு மாத்த திரு விஜய் அவர்கள் கேட்டு சிபிஐக்கு இது மாற்றப்பட்டு விட்டால் Vijay lock,
ம். okay.
Vijay is lock.
ம்.
ஏன்னா சிபிஐயோடைய சக்சஸ் ரேஷியோன்றது ரொம்ப கம்மி.
ம்.
ஒரு வழக்கு எடுத்து அந்த வழக்கை ப்ராப்பரா விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போட்டு சார்ஜ் ஷீட்ல இருந்து அது கன்விக்ஷன், ட்ரையல் நடந்து கன்விக்ஷன் ஆகி அப்பீலுக்கெல்லாம் போயும் இவங்க கொடுத்த கன்விக்ஷன்ல இருந்து மாறவே இல்லைன்றத சக்சஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிபிஐயோட கேசஸ் வந்து சக்சஸ் ஆன ரேஷியோஸ் ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லுவாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ம். ஓகே ஓகே.
கேஸ் எடுப்பாங்க, விசாரிப்பாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் தான் அப்படியே ஹோல்ட் போட்டுருவாங்க அந்த கேஸ்.
ஓ.
நீங்க பார்த்தா தெரியும், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது சிபிஐ வழக்கு ஒன்று இருக்கு.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் BJP லாக்ல வச்சிருக்கிறதுக்கான காரணம் அந்த சிபிஐ கேஸ்.
ஓகே.
இப்போ விஜய் அவருடைய கரியர், பொலிட்டிக்கல் கரியரை பத்தி ரெண்டா பிரிக்கலாம்.
ஆ.
27 செப்டம்பருக்கு முன் பின்னு பிரிச்சிடலாம்.
ஆமா ஆமா.
அதுக்கு முன் அவருக்கு இருந்த எனர்ஜி, இருந்த ஜோஷு, நம்மளை எதிர்க்க யாருமே இல்லை, நம்ம தான் ராஜா, நம்ம சினிமால இருந்து வந்திருக்கு, ஒரு கூடு கிரௌடு கூடுது, இது எல்லாம் அவருக்கான ஒரு பெரிய கிரீடமா இருந்திருக்கும்.
ம். ஓகே.
சுத்தியும் சொல்லியிருப்பாங்க அதே மாதிரிதான்.
ம்.
27க்கு அப்புறம் அவர் லைஃப் மொத்தம் மாறி போச்சு.
ம்.
இது நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும்.
ஓகே.
எப்படின்னா இப்போ எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க, எப்படி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க.
ம். ம்.
திரு அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காரு, நிரந்தர எதிரியும் நிரந்தர நண்பனுமே கிடையாது அரசியல் சொல்லியிருப்பார்.
அரசியல்.
சோ இப்பதான் அதை அவர் புரிஞ்சுப்பாரு அப்படிங்கறது நினைக்கிறாங்க. இப்ப அரசியல்ல நிரந்தர எதிரியும் நண்பனும் கிடையாது, எப்போனாலும் களவாரி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா
It's a matter of power அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டு இருந்திருப்பார்.
ஆமா ஆமா. ம்.
இப்போ அவர் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பயப்படுறாரு, யோசிக்கிறாரு, என்ன பண்றதுன்னு பல ஆங்கில திங்க் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாரு.
ஆமா. ம். ம்.
இதை நீங்க நல்லா பாருங்களேன், சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ வழக்கு கேட்டு வழக்கு தொடுத்திருக்கிறது ஒரு BJP அட்வொகேட்.
ஓகே.
சோ இந்த வழக்கு சிபிஐக்கு மாறிடுச்சுன்னா அது பிஜேபிக்கு அல்வா.
ஆமா.
என்ன பண்ணுவாங்க, இதுக்கு மேல இந்த வழக்கை மூவ் பண்ண விட மாட்டாங்க, வழக்கு அப்படியே ஹோல்ட் போட்டுருவாங்க, விஜய் மொத்தமா லாக் ஆயிடுவார் BJP கிட்ட.
ம். ஆமா.
ஸோ இதை தான் BJP எதிர்பார்க்கும்.
ஓகே.
இப்படி ஒரு லாக் எனக்கு வேணும் விஜய் கிட்ட இருந்து எதிர்பார்க்கும்.
ஆமா.
இப்படி ஆயிட்டாருன்னா இனிமே வாழ்க்கை பூரா அங்கிருந்து வெளியே வர முடியாம விஜய் லாக் ஆயிடுவார்.
ம்.
இதை வைத்துக்கொண்டு BJP ரொம்ப அழகா காய் நகர்த்தி ஈஸியா தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வந்துருவாங்க.
ஆமா.
உள்ள வந்துருவாங்க. இவங்க பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா தெரியும், பாண்டிச்சேரியை பொறுத்தளவுக்கு என்ன காங்கிரஸ் தான் வந்து சிஎம் இருக்காரு இப்போ.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஆனா BJP அலையன்ஸ் வச்சு சிஎம் ஆனதுனால அண்ட் இன்ஃபேக்ட் சொல்லுவாங்க, என்ன காங்கிரஸ்ல வந்து ரங்கசாமி அவர்களுடைய அந்த சுனாமி ஊழலை பத்தி ஒரு ஃபைல் எடுத்துட்டாரு அமித்ஷா அவர்கள்.
ம். ஓகே, ஓகே. ம்.
அதை வச்சுதான் அவரை வந்து நேரோடன் பண்ணி அலையன்ஸ்க்கு வந்து ஃபார்ம் பண்ண சொன்னாருன்னு ஒரு கதையும் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இப்போ நீங்க இந்த கதை உண்மையா பொய்யான்றதே செகண்டரி பார்ட்டிங்க.
ஓகே.
ஆனால் இங்க நடந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது என்ஆர் காங்கிரஸ் என்ஆர் ரங்கசாமி அவர்கள் தான் சிஎம் அங்க, அவர் தான் மாப்பிள்ளை.
ம். ஆமா. ம்.
ஆனா போட்டிருக்க சட்டை வேற. BJP தான் வந்து ஹோம் செக்ரட்டரி, ஹோம் மினிஸ்டர், உங்களுக்கு வந்து இவரு ஸ்பீக்கரும் வந்து BJP காரங்க தான்.
okay. ம்.
ஸோ எல்லாரும் BJP அங்க செட் பண்ணிட்டு அழகா அங்க வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணாங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டுல உருவாக்குறதுக்கு BJP பாடுபடும் நினைப்பாங்க.
ம். ம். ஓகே.
இதற்கு விஜய் அவர்களுடைய இந்த கரூர் சம்பவம் ஒரு பெரிய லாக் அவருக்கு.
ம். ஓகே.
இப்ப வந்து BJP விட்டு வெளியே வரவும் முடியாது, உள்ள இருக்கவும் முடியாதுன்ற சுச்சுவேஷன் அவர் பார்ப்பார்.
ஆமா.
இதுக்கு மேல உள்ள போயிட்டாரு இல்ல கேஸ் சிபிஐக்கு மாறிடுச்சுன்னா அது விஜய்க்கு ஒரு பெரிய பிரச்சனை.
ம். ஆனா சிபிஐக்கு போகலன்னா இங்க வந்து இவரை
இங்க டிஎம்கே என்னன்னா அவருக்கு எப்படி தோணும்னா, அவனுக்கு இதை கூட சமாளிச்சிடலாம், அதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தோணும் அவருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா.
ஏன்னா
சரி, ஆக்சுவலி இப்போ பாண்டிச்சேரி பத்தி தான் வந்து பேசும்போது தெரியுது. இப்போ தவெகவோட பொதுச் செயலாளர் இருக்கும் ஒரு சில அரசியல் நிர்வாகிகள்லாம் வந்துட்டு அவங்க கட்சியோட நிர்வாகிகள் எல்லாமே இப்போ இன்னுமே தலைமறைவாகவே இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்கும், அது எப்படி அவங்க மூவ் பண்ணுவாங்க, இது எல்லாமே வந்து பேஸ்ட் அப்பான் இந்த சிபிஐ போறது இதுல தான் இருக்கா, இல்லை எப்படி இது கேஸ் வந்துட்டு அவங்க நடத்துவாங்க, எப்படி பண்ணுவாங்க?
புஷியானந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களுடைய ஆன்டிசிபேட்டரி பெயில் ஹைகோர்ட்ல ரிஜெக்ட் ஆயிடுச்சு, டிஸ்மிஸ் பண்ணப்பட்டுருச்சு.
ம். ஆமா.
அவங்க சுப்ரீம் கோர்ட் நாடுவாங்க அடுத்தது, அதான் வேற ஆப்ஷன் இல்லை, அதான் ஒரே ஆப்ஷன் உங்களுக்கு நாடுவாங்க.
ம். ஓகே.
சுப்ரீம் கோர்ட்டு எப்படி கோர்ட் இயங்கும்னு நான் சொல்றேன்.
ம்.
இப்போ இது மெனக்கெட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ப்ளீ போட வந்திருக்கிறாங்கன்னா ப்ளீ போட்டவங்களுக்கும் டோட்டலா ஆப்போசிட்டா கொடுக்காது சுப்ரீம் கோர்ட்டு.
ம். ஓகே.
அதே மாதிரி இந்த கேஸோடைய ஃபேக்ட்ஸையும் பார்க்கும்.
ம்.
அதே மாதிரி எதிரில் இருக்கக்கூடிய, ஏன்னா எதிரில் அப்போசிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் Tamilnadu.
ஆமா.
ஸோ அவங்களுக்கும் டோட்டலா அகைன்ஸ்டா கொடுக்காது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு என்ன கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார காலத்துக்குள் நீங்க வந்து இன்ட்ரிமா ஒரு பெயில் கொடுத்து ஒரு வாரத்துக்குள்ள நீங்க போயிட்டு விசாரணைக்கு அப்பியர் ஆகும்.
ம்.
விசாரணைக்கு அப்பியர் ஆகி, ஏன்னா ஒரு விஷயங்க, remand is subjected to the investigating officer and judicial மேஜிஸ்ட்ரேட்டுடைய அவங்களுடைய முழு பவர் அது.
ஓகே.
இப்போ நீங்க கூட்டு விசாரிக்கணும்னு வச்சுக்கோங்க, விசாரிச்சுட்டு இவர் வெளியே இருந்தாருன்னா நான் வந்து மற்ற நபர்களை ஒரு பல பேரை சொல்றாரு, இந்த பல பேர் சொல்றப்ப நான் விசாரிக்கணும்.
ம். ம். ம்.
இவர் வெளியே இருந்தாருன்னா அந்த பல பேர் இவர் இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு, ஸோ அவர் உள்ள நீதிமன்ற கஸ்டடியில இருக்கிறது தான் எனக்கு சேஃப்னு நாங்க படுதுன்னு ஒரு ஐஓ நினைச்சிட்டாருனால் மஜிஸ்ட்ரேட் ஒண்ணுமே சொல்ல முடியாது, ரிமாண்ட் கொடுத்துருவாங்க.
ஆமா. ம். ஓகே.
இப்ப எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன்னா, ஒரு வாரம் ஒரு இன்ட்ரீம் பெயில் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரணைக்கு அப்பியர் ஆகணும்.
ம்.
விசாரணை பண்ணும் பொழுது இவர் வந்து நீதிமன்ற காவல்ல ரிமாண்ட் பண்ணணுன்றதுக்கு தேவைப்பட்டால் they can take the call அப்படின்னு கொடுப்பாங்கன்னு எனக்கு ஒரு அனுமானமா இருக்கு.
ம். okay. ஓகே.
ஏன்னா முழுக்க முழுக்க ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்க மாட்டாங்க இந்த கேஸ்ல.
ம்.
ஏன்னா இது 40 பேர் இறந்து போன வழக்கு, அரசியல் பின்னணியா இருக்கு.
ஆமா.
சுப்ரீம் கோர்ட்ல ஒருவேளை உங்களுக்கு central government influence, BJP influence இருந்ததுன்னா வேணா இது ஒரு மாதிரி மாறுபட்ட தீர்ப்பு வரலாம், வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம்.
ஆனா அங்க யாரு விசாரிக்கிறாங்கன்ற ஜட்ஜு பொறுத்தா நம்ம பேச முடியும்.
Okay sir. இப்போ வந்து இந்த சம்பவத்தை பத்தி பேசுற நிறைய ஜேர்னலிஸ்ட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டா டிஎம்கே வந்துட்டு இதை வந்து பெருசாக யாரும் பேசக்கூடாது, நெகட்டிவிட்டி வரக்கூடாதுன்ற மாதிரி வந்துட்டு உடனே பண்றாங்களா? ஏன்னா இப்போ இந்த மாதிரி அரெஸ்ட் வந்து பார்த்ததில்ல. ரீசெண்டாக வந்துட்டு நிறைய அரெஸ்ட் வருது. ஸோ அதை எப்படி நம்ம பார்க்கலாம் சார்?
அதாவது வந்து article 19(1) of A freedom of speech அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஆக்சுவலா சொல்ல போனா டிஎம்கே இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் ஆகும்னு எதிர்பார்க்கல.
ம்.
நான் பார்த்த வரையில் இது வந்து ஏன்னா விஜய் வந்து BJP எதிர்த்திருக்காரு, டிஎம்கே எதிர்த்திருக்காரு.
ஓகே.
BJP கிட்ட போய் அவங்க போய் சேருவாரோ இல்லை பேசுவாருன்றதை டிஎம்கே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, என்னுடைய ஒரு கெஸ்.
ம்.
இப்போ போய் இவங்க பேச ஆரம்பிச்சதுமே இந்த சீன் சினாரியோ மாற ஆரம்பிக்குது, இது வேற மாதிரி பிரிக்கிறாங்கன்றது தெரியுதுமா.
ம்.
ஒவ்வொரு எலெக்ஷனையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வைக்கப்படுகின்ற ஒரு அரசியல் ரீதியான ஒரு கிரைம் தான் அந்த கட்சி எலெக்ஷனையே ரிசல்ட்டையே மாற்றும்.
ம். ம். மாத்தோம். ம்.
இப்போ போன எலெக்ஷன் எடுத்து பாருங்க,
ம்.
2021ல உங்களுக்கு ஸ்டெர்லைட் இஷ்யூவையும் ஜல்லிக்கட்டு இஷ்யூவையும் மட்டுமே அதிகமா பேசியிருப்பாங்க டிஎம்கே admk அகேன்ஸ்டா.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி இந்த இஷ்யூவை பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல டிஎம்கே உறுதியா இருக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா இதுல வந்து ஆளுங்கட்சி தரப்புல இருந்து எந்த ஒரு தவறும் அவங்க பண்ணல.
பண்ணல. ஆமா.
பர்மிஷன் கொடுத்தாங்க, வந்தாங்க, கூட்டம் அதிகமா இருந்துச்சு.
ஆமா.
அன்னு சொல்றாங்க போலீஸ் பந்தோபஸ்து அதிகப்படுத்தலான்னு.
ஆமா.
அப்போ நான் அதை கேட்டேன், சொல்றாங்க ஒரு போலீஸ்கார நபர் சொன்னார், சரி அது அதிகப்படுத்துறோம் சார், 1000 பேர் நாங்க போடுறோம், எங்க நிப்பாங்க அந்த 1000 பேர் கிட்ட?
ம். கஷ்டம் தான்.
வந்து 27,000 பேர் சொல்லி ஒரு ரிப்போர்ட்ஸ் கொடுக்குது, இன்னொரு ரிப்போர்ட் 30,000 பேர் மேல கொடுக்குது, இன்னும் 41,000 பேருக்கு மேல வந்தாங்கன்னு பொதுமக்கள் சொல்றாங்க.
ஆமா. ம். ஆமா.
இப்போ ஒரு 1000 பேர் போலீஸ்னா பிளஸ் 1000,
ம். ஆமா.
இப்போ சப்போஸ் ஒரு போலீஸ் இறண்டான்னு அந்த இடத்துலமா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க சார் கேட்டார்.
ம். புரியுது. அதாவது அந்த இதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க.
அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, ஒரு கூட்டத்துல ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா போலீஸ் can control, அந்த கூட்டத்தையே மொத்தம் அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்
ம். ம். கஷ்டம் தான். ஏன்னா அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம்.
27,000 பேர் அவங்க 31ன்னு சொல்றாங்க, 31,000 பேர் அவங்க கவுண்ட் வச்சுக்கலாங்களே, 31,000 பேருக்கு 500 போலீஸ், சரி 1000 போலீஸே வச்சுக்கோங்களேன், 31,000க்கு 1000 போலீஸ் அப்படின்னா உங்க ரேஷியோ எங்க இருக்கு பாரு.
ம். ஆமா. ம். ம். கஷ்டம்தான்.
அப்போ 1000 நபருக்கு ஒரு போலீஸ்ன்ற கணக்குல வருது.
ம்.
அப்போ அவங்க எங்க போவாங்க, என்ன எத்தனை பேர் அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க?
ம். ஆமா. கஷ்டம்.
31 பேருக்கு ஒரு போலீஸ் வருது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அவங்க எங்க நிப்பாங்க?
ஓகே. ம்.
ஸோ இந்த சிக்கல்லாம் இங்க இருக்குன்னாரு. ஸோ கண்ட்ரோல் அன்கண்ட்ரோலபிள் க்ரௌடு வரும்பொழுது நீங்க எதுவுமே செய்ய முடியாது, அதை வந்து அந்த தலைவர் தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம். செய்ய முடியாது.
இதுதான் அவங்க முன்னெடுத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இதுக்கு வந்து 40 பேர் இறந்ததுக்கு விஜய் காரணம்னு யாருமே இங்க சொல்லல, ஆனா விஜய் தார்மீக பொறுப்பு எடுத்துக்க மாட்டேன்றாருன்னு தான் இங்க வருத்தமா சொல்றாங்கன்றாங்க.
ம். சொல்லல. ம். ஆமா.
அந்த கிரௌடு கத்தும் பொழுதோ விழும் பொழுதோ இல்ல ரொம்ப அதிகமா இருக்கும் பொழுதோ மேலே ஏறும் பொழுதோ ஒரு வார்த்தை கூட தம்பி இங்க வா இறங்கு, ஏன் மேலே ஏறுன்னு உண்மை சொல்ல அவரு.
சொல்லல. அதை அவர் என்ஜாய் பண்றாரு.
He was enjoying the crowd. அப்ப எப்படி சரியான ஒரு தலைவருக்கு அழகா இருக்கும்ன்றதான் நீதிமன்றமும் சுட்டி காட்டிட்டாங்க.
ஆமா.
சோ இது வந்து விஜய் தார்மீக பொறுப்பு எடுத்துக்கலன்றதுதான் இங்க ஒரு சிக்கலா இருக்கும். ஸோ அண்டு மோரோவர் எனக்கு தெரிஞ்சு விஜயோடைய பொலிட்டிக்கல் கரியர்ல இது ஒரு பெரிய பிளாக் மார்க்காக இருக்கும்.
ம்.
இதற்கு பிறகு வரக்கூடிய அவருடைய அந்த ஃபோர்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமா குறைஞ்சிரும்.
ம்.
சப்போஸ் ஒரு ஃபோர்ஸ் இருந்ததுன்னா அது வித் அலையன்ஸ் ஆர் வித் பிஜேபியா இருந்து ஃபோர்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எலெக்ஷனும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு வருது. இப்போ தவெகவோட அடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு பார்த்தா இப்போ எல்லாருமே தலைமறைவா இருக்காங்க. தலைமறைவா இருக்கும்போது அவங்கள திரும்பி வந்துட்டு அந்த கேஸ் எல்லாம் உள்ள போயிட்டு வந்துட்டு ஸோ திரும்பி இவங்கெல்லாம் வந்து ஃபார்ம் ஆயிட்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் திரும்பி அடுத்த கட்ட என்ன நகர்வுன்னு சொல்லிட்டு விஜய் முடிவெடுக்க முடியும். இப்போ ரீசெண்டாக வந்து விஜய் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஒரு இன்டர்மா வந்துட்டு ஒரு குழுவை வந்து அமைச்சுக்கலாம், கட்சிக்குள்ளேயே வந்து அமைச்சிட்டு அடுத்த கட்ட பிரச்சாரத்தை வந்துட்டு எப்படி நடத்தலாம், அதுக்கு வந்து பிளான் பண்ணுவாங்களா அப்படி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி வந்துட்டு மூவ் பண்ணுவாங்க? இப்போ அது மூவ் பண்ணாலுமே இது எப்படி ஒரு வந்து பேசுவார்? இப்போ வந்து BJP அகேன்ஸ்டா பேசுவாரா, இல்லை டிஎம்கே அகேன்ஸ்டா பேசுவாரா? ஸோ அதுக்கு வர மக்கள் வந்து திரும்பி வந்து அந்த மக்கள் பார்க்கறதுக்கு வருவாங்க. ஸோ அதுக்கூட க்ரௌட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் எப்படி வந்துட்டு அவங்க பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் சார்? எப்படி?
Very much challenging question and அவங்க பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்கும்.
ம். ம்.
அண்ட் எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து திரு இபிஎஸ் அவர்களுக்குமே வந்து ஒரு பெர்மிஷன் கேட்டப்போ பிரச்சாரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. ஈவன் அந்த இவரு பிரேமலதா அவங்க கூட வந்துட்டு பெர்மிஷன் தேமுதிக அதுக்கு பெர்மிஷன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு இப்போ இந்த விஷயம் நடந்ததுனால மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் வந்துட்டு பாதிப்பு இருந்திருக்கு. இப்போ அது இதை வந்து எப்படி வந்து அவங்க மேனிபுலேட் பண்ணி அவங்க டிஎம்கே வச்சு இப்போ டிஎம்கே வச்சிருக்காங்க, இப்போ எப்படி இதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கலாம், இப்போ இதை வந்து வச்சு நம்ம வந்து ஓட்டிடலாமா யோசிக்கிறாங்களா, எப்படி பார்க்குறாங்க சார்?
நல்ல கேள்விங்க இது.
ம்.
இதுக்கு வந்து நான் விசாரித்த வரையில் ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லிட்டாங்க.
ம். ம். ஆமாம் சார்.
இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணா என்ன மாதிரி கைட்லைன்ஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும், யார் யார் எதை ஃபாலோ பண்ணணும், போலீஸ் இதை ஃபாலோ பண்ணும், கட்சி இதை ஃபாலோ பண்ணும், இதை ஃபாலோ பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அடுத்து என்ன, அதுக்கு வாட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற கைட்லைன்ஸை ஃப்ரேம் வச்சு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே. ம். ம். ஆமாம். ம்.
இப்போ இது வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. ஏன்னா கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு நாங்கள் ஒரு குழு அமைச்சிருக்கோம், இந்த குழு வந்து கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது ஃப்ரேம் பண்ணி முடிச்சு இத்தனை நாள் கொடுத்துருவாங்க அப்படின்னு எந்த ஒரு அறிவிப்புமே டிஎம்கே அரசாங்கம் இதுக்கு கொடுத்ததா தெரியல.
ம். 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 ஆமாம்.
நமக்கும் வெளியே பார்க்குற எந்த ஒரு பிரஸ் நோட்டும் வெளியே வரல.
ம். ம்.
ஸோ இந்த கைட்லைன்ஸ் ஃபார்ம் பண்ணி இதை வந்து கோர்ட்டுக்கோ இல்லை ஜியோவோ வந்து ரிலீஸ் பண்ணி இது வெளியே வந்ததுக்கு பிறகுதான் இந்த கைட்லைன்ஸ் அடிப்படையா வச்சு பிரச்சாரத்துக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆமாம்.
ஏன்னா ஹைகோர்ட் ஆர்டர் அதை பண்ணி தான் ஆகணும் நமக்கு.
ம். ஆமாம்.
நாளைக்கு மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா கைட்லைன்ஸை பத்தி கேட்பாங்க ஹைகோர்ட்.
ஆமாம்.
அது ஃப்ரேம் பண்ணலன்னா ஏன் நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு கேட்பாங்க. சரி, பெரிய இஷ்யூஸா வந்து நிற்கும்.
கேட்பாங்க.
இப்ப கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு பிறகுதான் எல்லாருக்குமே பிரச்சாரத்துக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் டிஎம்கேவோட ஸ்டாண்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
பட் ரொம்ப நாள் இழுக்க முடியாது.
ம்.
அப்படி இழுத்தா அந்த கட்சிக்காரங்க ஹைகோர்ட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமாம்.
நாங்க பெர்மிஷன் கேட்டோம் கொடுக்கல, விஜய் பிரச்சாரம் முடிஞ்சிச்சு, கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணல, என்ன பண்ணாங்கன்னு தெரியல இது வரைக்கும் கேட்டா திரும்ப அது டிஎம்கே அரசாங்கத்துக்கு ஒரு தலைவலியான கேள்வியா இருக்கும்.
ஓகே. நெருக்கடி இருக்கும். ம்.
They're subject to answer for the question to the honourable court.
Okay.
இது முடிப்பாங்க அவங்களுக்கு. நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி, விஜய் இப்ப அடுத்து எப்படி நகர்த்த போறாரு அப்படிங்கிறது தான் இங்க எல்லாரும் ஆவலா பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒண்ணு என்ன பண்ணலாம்னா விஜய் பத்தி எந்த வாயும் திறக்காம இருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா BJP கூட கூட்டணியா இல்லையா அப்படிங்கிறது இப்ப சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அது என்ன ஆகும்னா ஒரு ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், மார்ச் மாசத்துக்கிட்ட கூட அறிவிப்பு கொடுத்து டக்குன்னு இதை பண்ணுவாங்க ஏதாவது.
ஆமா.
ஏன்னா அந்த நெருக்கத்துல பண்ணும் பொழுது சுதாரிக்க முடியாம போகும்ன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ஆனா விஜய் அவர்கள் விஜய் பத்தி எதுவுமே பேசாம இருக்கிறாருனால அவன் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, எதுவும் பேசாம இருக்காரு, மனுஷன் உள்ள விழுந்துட்டாருன்றதை அவன் புரிஞ்சுக்கலாம் ஈஸியா அந்த இடத்துல.
புரிஞ்சுக்கலாம். ம்.
ஆனால் BJP கூட கூட்டணி வச்சுட்டாங்கனால் இங்க சிறுபான்மையினர் ஓட்டு, தலித் சமூகத்து ஓட்டு, இது எந்த அளவுக்கு விஜய்க்கு விழும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும்.
ம். ம். ஓகே. சரி, இப்போ அவங்க கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா அதுல ஆல்ரெடி இருக்கவங்க வந்துட்டு admk அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணி உள்ள இருக்காங்க, அதுக்கு உண்டானதான் பண்ணிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகும்? இப்போ இல்லைன்னா மூணு கட்சியுமே வந்துட்டு கூட்டணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இப்போ admk உள்ள வந்துட்டா வந்துட்டு கண்டிப்பா விஜய் வந்துட்டு சிஎம் கேண்டிடேட்டா வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு எப்படி வந்து அவங்க அந்த கூட்டணிக்குள்ள வந்துட்டு அவங்க இது பண்ணுவாங்க?
நல்ல கேள்விங்க.
ம்.
டெஃபினட்டா என்ன பண்ணுவாங்கன்னா இபிஎஸ் விட மாட்டார்.
ஆமா.
So he wants to be the CM. ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, சிஎம் இருந்திருக்காரு.
ஆமா. ஆமா.
விஜய் அவர்களுக்கு அந்த பக்குவம்லாம் இருக்குமா அப்படின்றது இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வேற பெர்ஸ்பெக்டிவ் இருந்திருக்கலாம்.
ஆமா.
அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் வந்து இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ற விதம், அப்ரோச் பண்றது, எப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டது, அது ஃபம்பிள் ஆனது, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவருக்கே ஒரு சந்தேகம் வரும்.
ம். ம். ம்.
நாளைக்கு நம்ம சிஎம்மா நிக்க உட்காரோம்னா ஏகப்பட்ட பிரச்சனை எழுதி வரும், அதை நம்ம ஹேண்டில் பண்ண முடியுமான்ற சந்தேகம் அவருக்கே கூட எழுந்திருக்கலாம்.
ஆமா. ம்.
இப்ப இருக்க மனநிலையை பார்க்கும்போது தெரியும்.
ஓகே.
நிச்சயமா எப்படி இதை வந்து BJP இந்த காயினை பிளே பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் சிஎம், நீங்க டெப்டி சிஎம்மா இருங்க, ஆஸ் அந்த தெலுங்கானால வந்த மாதிரி அதே பவன் கல்யாண் வந்த மாதிரி அதே ஸ்டைல்ல கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமா. அதேதான் பவன் கல்யாண் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஆனால் வந்து அப்படி சப்போஸ் அலைன்ஸ் வச்சு அவங்க ஆட்சிக்கு வந்தா கூட மற்ற ஸ்டேட் மற்ற இதுல இருக்க மாதிரி வந்துட்டு விஷயம் இருக்காம இப்போ எப்படி இப்போ பவன் கல்யாண் வந்துட்டு அவர் கோயில் விஷயத்துல நிறைய இது பண்ணுவாரு, கோயிலுக்கு போயிட்டு வர இது பண்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு அவர் பார்த்தாலே தெரியுது, இந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இது இருந்தா தெரியாம இருக்குமா? இப்போ வந்துட்டு திராவிடம்ங்கிறது வந்துட்டு admk கொள்கை, விஜய்னா அதே தான் ஃபாலோ பண்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு அலைன்ஸ் வச்சாலுமே அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க காமிச்சிக்க மாட்டாங்களா, இல்லை எப்படி அது காமிச்சிக்கிற மாதிரி அவங்க ஏதாவது பண்ணுவாங்க?
இது ரொம்ப கிளவரா இருப்பாங்க உங்களுக்கு BJP.
ம்.
எப்படின்னா, இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டும் தலித் ஓட்டும் விஜய் ஃபேன்ஸோட ஃபீமேல் ஓட்டை தான் கேப்சர் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க.
ம்.
விஜய் தான் யூஸ் பண்ணிப்பாங்க.
ஆமா.
ஸோ இங்க அவருக்கு வந்து இந்துத்துவாவுடைய சாயலையோ இல்ல அந்த ட்ரெஸ்ஸையோ கொடுத்து இதை நீங்க போட்டு பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க.
போட்டுக்கணும் சொல்லவே மாட்டாங்க. ம்.
ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது இந்த ஓட்டு தான், இந்த ஓட்டு கிடையாது.
ஆமா. ஆமா.
ஸோ ஆல்ரெடி தமிழ்நாட்டுல வந்து ஒரு சில கம்யூனிட்டி பீப்புள் வந்து BJP தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஸோ பிராமண சமூகம் வந்து அங்கதான் ஓட்டு போடுவாங்க மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா.
ஓட்டு போடுவாங்க.
இப்போ அதனாலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயலலிதா அவர்களோட இந்த சமயத்துல ஜெயலலிதா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட் வந்த சமயத்துல அவர் வார்த்தையை சொன்னாங்க, மோடியா லேடியா முடிவு பண்ணுங்கன்னாங்க.
ம். ஆமா. ம். ஆமா. ம்.
சோ அங்க ஏன்னா இவங்க பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க ஜெயலலிதா அவர்களும்.
ஓகே.
ஸோ அங்க ஓட்டு பிரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ இந்த சுச்சுவேஷன்ல BJP அவர்களுக்கு வரக்கூடிய அந்த சமூகத்து ஓட்டு அப்படியே வந்துடும், அது இஷ்யூ இருக்காது.
ஆமா. ம்.
பட் இவரோட மையப்படுத்துறது பாத்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு, தலித் ஓட்டு பிளஸ் ஃபீமேல் ஓட்டு, இவங்க தான் மையப்படுத்தி பண்ணுவாங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ அவருக்கு அந்த உடையெல்லாம் கொடுத்து அந்த டிராமாஸ்லாம் இருக்காதுன்றதை நம்பலாம்.
இருக்காது. ஆமா. ஸோ அப்போ வந்து கம்மிங் டேஸ்ல தான் தெரியும் எப்படி வந்துட்டு இதை வந்து இது பண்றாங்க அப்படிங்கிறது. ஸோ அதை பத்தி நம்ம வந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம். Stay connected people. நன்றி.